திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
அடம்பரி வேலரணி பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
கைடும் தெருவில் சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எனக்கே திருப்புகழ்னா என்னன்னு தெரியாது. எங்கள் அப்பன் சிவபெருமான் திருப்புகழ் பாடுன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் நான் திருப்புகழே பாடுறேன். முருகப்பெருமானுடைய திருவருளால் இந்த திருப்புகழ் உங்களை வந்து சேருது. பாடத் தெரியாத என்னையும் முருகப்பெருமான் பாட வைக்கிறாரு. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம்.
வரிசை பிரகாரம் பார்த்துக்கிட்டு வரோம். 39 அமுத உததி விடம், திருச்செந்தூர் தல திருப்புகழ். இன்னைக்கு சரியான பாட்டு, பெரிய பாட்டு, நம்மளுக்கு கண்ணை கட்ட போகுது. சந்தமும் சிக்கலாக தான் பாடியிருக்கார். தனதனன தனதனன தந்த தந்த தனதனன தனதனன தந்த தந்த தனதனன தனதனன தந்த தந்த தனதானாம். அமுத உதவிடம் உமிழும் செம்கண் திங்கள் பகவின் ஒளி வெளிறு எயிறு துஞ்சல் குஞ்சி தலையும் உடையவன் அரவ தண்ட சண்ட சமன் ஓலை அது வருகும் அளவில் உயிர் அங்கிட்டு இங்கு பறை திமிலை திமிர்தம் மிகு தம்பட்டம் பல்கரைய உறவினர் அலற உந்தி சந்தி தெருவூடே. எமது பொருள் எனும் அருளை இன்றி குன்றி பிளவு அளவு திணை அளவு பங்கிட்டு உன் கைக்கு இலையும் முதுவசை தவிர இன்றைக்கு அன்றைக்கு என நாடாது.
பங்கிட்டும் கை கணநாடா
இடுக கடிது எனும் உணர்வு பொன்றி கொண்டி டுடு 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 டுடுடு டுண்டு டுண்டுட்டு என அகலும் நெறி கருதி நெஞ்சத்து அஞ்சி பகிராதோ.
பகிர்தாதோ
குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பவுரி கொடு தொங்க பங்கில் கொடியாட குலதடினி அசைய இசை பொங்க பொங்க கழல் அதிர டெகு டெகுட டெங்க டெங்க தொகு குகுகு தொகு குகுகு தொங்க தொங்க தொகுதீதோ திமிதம் என முழவு ஒளி முழங்க
பகிர்து பரி கொஞ்ச கொஞ்ச பௌரி கொடி தொங்க பங்கில் கொடியாட பொங்க பொங்க தொகுதீதோ சங்கை
செங்கை தமருகம் அது அதிர் சதியோடு அன்பர் இன்பம் திரவும் உதவும் பரமகுரு வந்திக்கும் சர்க்குருநாதா. திரளும் மணி தரளம் உயர் தொங்கில் தங்கிப் புரள எரிதிரை மகர சங்கம் துங்கம் திமிர சலநிதி தழுவு செந்தில் கந்த பெருமாளே. பார்த்தீங்களா? நம்ம வாயில இல்லை, என் வாயில இது நுழையுமா? இந்த 63 வயசு கிழவிய திருப்புகழ் பாடுன்னு என்னை பாட வைக்கிறாரு. இது முருகப்பெருமானுடைய திருவருள். எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னையும் இந்த பாட வைக்கிறாரே, எனக்கும் இந்த அறிவை கொடுத்துருக்காரே என் பெருமானுக்கு எவ்வளோ ஒரு பரந்த மனசு. ச்சே, நாம தான் ஒரு சில எப்படிலாம் மனுஷாளுங்கிட்ட நடந்துக்கிறோம். ஆனால் தெய்வத்துக்கு எப்படிலாம் அந்த ஒதுக்கி பார்க்குற எண்ணமே இல்லை பத்தியா? பகைவனுக்கும் அருள்வாய் நல்நெஞ்சேன்னு நம்மளுக்கு சொல்கிறாரு. ஆனால் நாம் கேட்க மாட்டோம். ஆனால் அவர் பாருங்க, எங்கே இருக்கிறதையும் எடுத்து தூசு தட்டி அதை செய்ய வேண்டிய நேரத்துக்கு அதை படுத்தாமல் பாதுகாக்கிறார். எப்போ நம்மளை வந்து கை தூக்கணும், நம்ம தான் பண்ண கர்மா அது போல் இருக்குதே. நம்ம சொல்கிறோம் நான் என்ன கர்மா பண்ணேன்னு. நான் ஒரே ஒரு சின்ன நம்ம ஒரு பேச்சுக்கு, ஏன்னா பெரிய பாட்டு நம்மளுக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை. நாம் ஒரு சின்ன விஷயம் கேட்போம், எனக்கு இந்த மாதிரி நடக்கணும்னு. அந்த மாதிரி அது நடக்கும்போது அடுத்தவங்களுக்கு அது பாதகமாக விளையும்.
இப்போ நான் ஒரு வேலை கேட்க போகிறேன். அந்த வேலைக்கு அடுத்து ரொட்டீனாக வேற ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள தள்ளிட்டு முருகப்பெருமான் நம்மளுக்கு வேலை வாங்கி கொடுப்பாரு. ஏன்னா அந்த கர்மம் அவங்கள தள்ளணும், நம்மளுக்கு வேலை வாங்கி கொடுக்கணுன்றது. அப்போ அவன் என்ன பண்ணுவான், பக்கத்தில் வந்து படுபாவி எனக்கு தாங்க கிடச்சிருக்கணும், அவன் என்னமோ ஒரு ஃபுல் சப்போர்ட்டில் வந்து வேலை வாங்கிட்டான் அப்படின்வாங்க.
இன்டர்வியூ
அந்த மாதிரி நமக்கு இறைவனுடைய ரெக்கமெண்டேஷன் இருக்குது. அவனுக்கு தெரியுமா? தெரியாது. அந்த சாபம் விடுவான் பாருங்க, அந்த கர்மா நம்மளை வந்து சூழும். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் நம்மளை வந்து சூழும்.
கோத்துக்கிட்டு கோத்துக்கிட்டு வரும்.
அது மாதிரி தான் எல்லா விஷயமும் கர்மாவாக மாறுறது. அதை முருகப்பெருமான் திருவடியை பற்றினா நம்மளுக்கு எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, நம்ம இது பெரிய பாடல், இதை பாடுவோம், படிப்போம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற இந்த பதிவு நீங்களும் வந்து அதுக்கு நல்ல ஆதரவு கொடுக்கணுமே தவிர குறை சொல்லக்கூடாது. இதை தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும் பாடுறாங்களே, இதை போல் இன்னும் எவ்வளோ பேர் பாடணும். பாடிட்டு அப்புறம் நாங்கள் வந்து இப்போ நானே இதையே எவ்வளோ முறை இதை பார்க்குறேன். ஓ இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மெய் சிலுக்குது. கடவுளே, நம்ம இவ்வளோ காலம் தெரியாமல் போச்சடா, சின்ன வயசுலேயே தெரிஞ்சிருந்தா இந்நேரம் இந்த திருப்புகழில் நான் எந்த அளவுக்கு இருந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னை தான் தட்டி வச்சிருக்கானே, எனக்கு இப்போ தான் கொடுக்கணும்னு இருந்திருக்கானே, நான் என்ன செய்யறது? இதையும் தெரியாமையே போயிருந்தா நான் எவ்வளோ பாவப்பட்ட ஜென்மமாக இருப்பேன். ஏதோ கொஞ்சோண்டு புண்ணியம் பண்ணியிருக்கிறேன். திருச்சிற்றம்பலம் எல்லாத்தையும் கழுவி என்னுடைய புண்ணியத்தெல்லாம் கழுவி ஊற்ற சொல்ல கொஞ்சோண்டு மண்டை ஓட்டில் புண்ணியம் பேலன்ஸு ஒட்டின்னு இருந்திருக்குது.
திருச்சிற்றம்பலம்.
அதனால தான் இறைவனுடைய திருவருள் என்னை பாட வச்சிருக்குது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இந்த பாடலுக்கான சொல்விளக்கம்.
சொல்விளக்கம்.
அமுதமாகிய திருப்பாற்கடலில் தோன்றிய நஞ்சை கக்கும் சிவந்த கண்களையும் சந்திரனுடைய பிளவு போல் ஒளி விடுகின்ற வெண்மையான பற்களையும் சுருளும் தன்மையுடைய மயிர்குடுமியோடு கூடிய தலையையும் கொண்டவன் பேரொளியும் தண்டாயுதமும் கொடும் கோபமும் கொண்டவனுமான யமனுடைய ஓலையானது வரும்போது உயிர் யமனுலகத்திற்கும் பூவுலகத்திற்கும் இடையே ஊசலாட பறையும் மற்ற முரசு வகைகளும் பேரொளி மிக்க தம்பட்ட முதலிய பல வாத்தியங்களும் ஒலிக்கவும் சுற்றத்தார் கதறி அழ கொண்டு போகும் சந்தி தெருவழியே எம்முடைய பொருள் என்னும் பற்று மயக்கம் இல்லாமல் குன்றி மணியில் பாதியாகிலும் திணை அளவு கூட பங்கிட்டு தந்து உண்ண வேண்டிய அறவழியில் நின்று இளைத்தும் லோபி என்ற பெரும் பழி நீங்க இன்றைக்கு ஆகட்டும் நாளைக்கு ஆகட்டும் என்று எண்ணாமல் தர்மம் இப்போதே செய்வாயாக என்னும் உணர்வு அழிந்து போகா உடலை எடுத்துக்கொண்டு டுடு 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 டு டுடு டுண்டுட் டுண்டுட் டு என்ற கொட்டின் ஒலிக்கேற்ப போகின்ற மார்க்கத்தை நினைத்து மனதில் பயம் கொண்டு ஏழைகளுக்கு என் வருவாயில் பங்கிட்டு தர்மம் புரிய மாட்டேனோ.
கக்கும் இந்த கண்களையும் ஒளி பற்களையும் குடுமியோடு கூடிய தலையை யமனுடைய ஓலையானது போது பூவுலகத்துக்கும் இடையே ஊசலாடும். ஒலிக்கவும் பற்று மனை மேல் கூட பங்கிட்டு தந்து உண்ண வேண்டி வழியின்றி இழைத்தும்
பார்த்தீங்களா, நம்மளை யமன் வந்து கொண்டு போகும்போது என்ன பண்ணியிருக்கணும்? நாம் தர்மம் செய்யணும், புண்ணியம் பண்ணணும். நாம் பாருங்கள், நான் தெரிஞ்சோ தெரியாமலோ புண்ணியத்தை பற்றி பேசினேன், அந்த புண்ணியந்தான் இங்கே வந்து நிற்கிது. நாம் அடுத்தவங்களுக்கு பண்ணுற தர்மந்தான் நம்ம கூட வரும். இருக்கிற சொத்து பத்து சொந்த பந்தம் யாரும் வரமாட்டாங்க. நான் போய் எமங்கிட்ட சொல்ல முடியுமா எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, எனக்கு அது இருக்குது இது இருக்குதுன்னுட்டு? ஒன்றும் சொல்ல முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. நாம் எவ்வளோக்கு எவ்வளோ புண்ணியம் தர்ம கைங்கரியம் பண்ணுறோமோ அதெல்லாம் தான் நம்ம கூட வருன்றத அருணகிரிநாதர் அழுத்த திருத்தமாக சொல்கிறாரு. இந்த பூலோகத்துக்கும் யமலோகத்துக்கும் இந்த ஆன்மா அலையும் போது எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. இந்த புண்ணியம் பண்ணியிருந்தா அப்படி பூ போல கூட்டிகிட்டு போவானாம். புண்ணியம் பண்ணாத நம்மளை நரகத்தை அந்த ஆற்றுல ரத்த ஆறுல போட்டு இழுத்துக்கிட்டு போவான். நெருப்பாறு ரத்த ஆறு அப்படியெல்லாம் இருக்குமா. இதெல்லாம் மெய்யோ பொய்யோ நம்மளுக்கு தெரியாது. இறைவனுடைய திருவருள் நிச்சயம். மார்க்கத்தை நினைத்து மனதில் பயம் கொண்டு ஏழைகளுக்கு என் வருவாயில் நம்ம சம்பாதிக்கிறதுல பங்கிட்டு தர்மம் புரிய மாட்டேனோ. ஆம்பல் மலரின் நாயகனான சந்திரனின் பிறை அமிர்த கிரணங்களை மிகவும் சிந்தவும், திருவடி சிலம்பு வேத மொழிகளை மிக இனிமையாக கொஞ்சி ஒலிக்கவும், வளைவுடைய சடை நடனத்திற்கு ஏற்ப சுழன்று தொங்கவும், பக்கத்தில் உள்ள கொடி போன்ற பார்வதி தேவி ஆடவும், சிறந்த கங்கை ஆறு அசைந்தோடவும், இசை ஒலி மிகுதியாக பொங்கவும், பாதத்தில் உள்ள வீர கண்டாமணிகள் அதிர்ந்து ஒலிக்கவும், இதே தாள ஒலியில் மேல வாத்தியம் முழங்கவும், சிவந்த கையில் உள்ள உடுக்கையானது அதிரும் தாளத்துடன் அடியார்களுக்கு இன்ப நிலையை உதவுகின்ற பரத நாட்டியத்துக்கு ஆசிரியரான சிவபெருமான் வணங்கும் சர்க்குருநாதனே. அந்த நடராஜர் நாட்டியத்துக்கே உரிமையானவர். நாட்டியத்தை ஆட சொல்கிறவங்க தான் தாளம் வாசிப்பாங்க. ஆனால் அவர் ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் பக்கவாத்தியம் வாசிக்கணுமா. நம்மெல்லாம் ஆடினா நாம் அவன் என்ன வாசிக்கிறானோ அதுக்கு தான் நாம் ஆடணும். ஆனால் இறைவன் அவர் என்ன ஆடுறாரோ அதுக்கு தக்கபடி தான் வாத்தியங்கள்லாம் வாசிப்பாங்களாம்.
அதே
எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? அந்த சிவபெருமானே வணங்கக்கூடிய சர்க்குருநாதனே, உருட்சியாக திரளும் மணியும் முத்தும் உயர்ந்த தென்னை மரங்களில் தங்கி புரளும்படி அவற்றை அள்ளி வீசுகின்ற அலைகளையும் மகர மீன்களையும் சங்குகளையும் உடைய பரிசுத்தமான கடல் நீர் அணைந்துள்ள கரையை உடைய திருச்செந்தூரில் வாழும் கந்தப்பெருமாளே, கந்தப்பெருமானே, திருச்செந்தூர் முருகா, என் அப்பனே.
முத்து உயர்ந்த மரங்களை தங்கி புலம்படி அலையும் சங்குகளையும் பரிசுத்தமாக அனைத்துள்ள கரையுடைய கந்த
எவ்வளோ அருமையாக முருகப்பெருமானை பாடுறாரு பாருங்க. இந்த திருப்புகழ் பாடலை இப்போ நம்ம பாடணும். இதெல்லாம் இதில் இருக்குதுன்னு தெரியுமா? இவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது பாட்டு. இதுக்குள்ளே எவ்வளோ ஒரு பெரிய பலாச்சொலை இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? கொட்டி கிடக்குது. பாடலும் பெருசு, அதுக்கான விளக்கமும் பெருசு.
விளக்கம் இருக்குது.
இதை கேட்டு நாம் பயப்படாமல், ஐயோ நாளைக்கு போயிடுவோம் இன்னைக்கு போயிடுவோம்னு நினைக்காம, நம்மளுடைய வருவாய் 100 ரூபாய் சம்பாதிக்கிறோம், 10 ரூபாய் தான தர்மம். நம்ம இன்னைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், 100 ரூபாய் நம்மளால் முடிஞ்சுது. உங்களால் முடிஞ்ச கூட 10 ரூபா கூட செய்யுங்க. நம்ம சொல்கிறதுன்னு சொல்கிறோன்றதுக்காக இல்லை, நம்மளால் முடிஞ்சது தர்ம காரியம். நம்ம இந்த ஒரு ஏழைகளுக்கு அன்னம் விடுறது, ஒரு குழந்தைங்களுக்கு கல்விக்கு உதவுறது, ஒருத்தவங்களுக்கு ஆடை அணிகலன் எடுத்து கொடுக்கறது, இதெல்லாம் தர்மம் தான். இதெல்லாம் நம்மளை காக்கக்கூடிய கர்ணன் எல்லா தர்மமும் பண்ணாராம், அன்னம் மட்டும் போடவே இல்லையாம்.
இல்லை அன்னதானம்
அவருக்கு மேலோகத்தில் போகும்போது பசி பசி பசின்னு.
இருக்குது.
அப்போ பெருமாள் வந்து சொன்னாராம், இந்த ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வச்சுக்கப்பா, அது வந்து உன்னுடைய பசி தீக்கும் அப்படின்னாராம்.
தர்மர் வந்து தர்மர்
எப்படின்னு கேட்டாங்களாம். நீ தானே சொன்ன என்கிட்ட பொன் பொருள்லாம் இருக்குது, உனக்கு சாப்பாடு வேணும்னா அங்கே இருக்குது பாருன்னு காமிச்சல்ல, அந்த காட்டின புண்ணியமே உனக்கு அன்னம் மட்டும் நீ பண்ணலை, மீதி எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த, அன்னதானம் மட்டும் நீ பண்ணலை அப்படின்னாராம்.
இருக்குது. அந்த மண்டகுது காமிச்ச ஒரு விரல்
அந்த மாதிரி இந்த ஆன்மா போகும்போது பசி பசி பசின்னு பசியால். ஆகையினால்தான் ராமலிங்க சுவாமி கூட அன்னதானம் பண்ணுங்க, அன்னம் போடுங்க, பசித்த வயிற்றுக்கு சாப்பாடு போடுங்க.
அதுவே தேவை.
திருமூலரும் அதை தான் சொல்கிறாரு.
உண்ணும்போது ஒரு கைப்பிடி, நீ சாப்பிடும்போது யாரையும் பார்த்துன்னு இருக்காது. இல்லை நீ கொடுத்துட்டு ஒரு புடி வந்தவங்களுக்கு இந்தான்னு கொடுத்துட்டு கூட சாப்பிட்டு. நாம் ஆக மொத்தம் தானம் தர்மங்கள் செய்யணும் அப்படின்றாரு. நம்ம பெரிய வெள்ளைப்பானை எடுத்து தெருவில் வைக்க சொல்லலை, நம்மளால் முடிஞ்சது சிறிய உதவி. நாம் இன்றைக்கி தோப்பிட சாப்பிட்றோம், திருமூலர் சொல்கிற மாதிரி இந்தாங்க நீங்களும் ஒரு பிடி சாப்பிடுங்க. அவங்க பசி ஆற்றும், அந்த ஆற்றும் போது அந்த புண்ணியம் நம்மளை வந்து காக்கும். ஆகையினால இருக்கிறவங்க அள்ளி கொடுங்க, இல்லாதவங்க கிள்ளி கொடுங்க. இது ஆக மொத்தம் தர்மத்துடைய லிஸ்டில் போய் சேரும். வாங்க இன்னைக்கு நம்ம மறுபடியும் பாடலை பாடுவோம். மறுபடியும் சந்தத்தை பார்ப்போம். தனதனன தனதனன தந்த தந்த தனதனன தனதனன தந்த தந்த தனதனன தனதனன தந்த தந்த தனதானாம். அமுதததி விடமுமிழு செங்கட்டிங்கட் பகவினொளீர் வெளிரே இரு துஞ்சற் குஞ்சி தலையுமுடை யவனரவ தண்டச் சண்டச் சமணோலை அது வருகு மலவிலுயி ரங்கிட்டிங்கு பறை திமிழி தமிழ் திமிகு தம்பட் டம்பட் கரைய உற வினரலர உந்திச் சந்தித் தெருவூடே எமது பொருளெனுமருளை இன்றி குன்றி பிளவளவு தினையளவு பங்கிட்டுன் கை கிளையமுது வசை தவிர இன்றை கன்றைக்கென நாடா திடுககடி தனமுணர்வு பொன்றிக் கொண்டிட் டுடு டுடுடு டுடு டுடுடு டுண்டு டுண்டு டெனவகலு நெறி கருதி நெஞ்ச தஞ்சி பகிராதோ குமுதபதி வகிரமுது சிந்த சிந்த சரணபரி பரசுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பவுரி கொடு தொங்க பங்கிற் கொடியாட குலதடினி அசைய இசை பொங்க பொங்க கழலிதிர டெகுடெகுட டெங்கட் டெங்கத் தொகு குகுகு தொகு குகுகு தொங்க தொங்க தொகு தீதோ திமிதமென முழவொலி முழங்கச் செங்க தம கரும.
அது
ததிர் சதியோ டன்பர்க்கின்பத்திரமுதவு பரதகுரு வந்தி குஞ்சற் குருநாதா திரளுமணி தரளுமுயர் தெங்கிற்றங்கி புரள எரி திரைமகர சங்கத்துங்க திமிரசல நிதி தழுவு செந்திற்கந்த பெருமாளே, செந்திற்கந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலான்லாம் நேரத்தை கடத்தாதீங்க, இப்போவே இந்த நிமிடமே தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் நம்மளை அருமையாக இந்த பாடல் மூலம் வலியுறுத்துறாரு. இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச பிறகு திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், இந்த வையகமே பெறணும்னு என்னால் முடிஞ்ச இந்த சிறு தொண்டு இது கூட என்னால் இல்லை, எங்கள் அப்பன் சிவபெருமானுடைய ஆணை, என் முருகப்பெருமான் என்னை வழி நடத்துகிறான். இது உங்களிடம் வந்து சேருதுன்னா அது அவனுடைய திருவருள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.